பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ரெடிமேட் செக்ஷனில் இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா சொட்டர் இருக்குது, சின்ன சின்ன சொட்டர் இருக்குது. ஸோ ஜிப்பு பக்காவாக இருக்கும். குவாலிட்டி வைஸாக பார்த்தீங்கன்னா நல்லாவும் இருக்குது. இது ஒரு மாடல் இருக்குது. அடுத்த மாடல் காமிக்கிற பாருங்கள். இதுவே கொஞ்சம் ஃபேன்சியாக ஹை லுக்காக அது கான்ட்ராஸ்ட் கலராக இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சாட்டிஸ்ஃபைடான ஒரு மெட்டீரியல் கொடுத்துருப்பாங்க. இந்த சைஸ் இருக்குது. இது சாம்பிள் மட்டும்தான். இது பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன் நம்மக்கிட்ட இருக்குது. அடுத்து காமிக்கிறேன் பாருங்க.
சைஸ் என்ன கிடைக்கும்?
ஸோ சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்ட்ரன்ஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லா சைஸும் இருக்குது. லேடிஸ் ஆர் ஜென்ட்ஸ் எல்லாத்துக்குமே கிடைக்குது. இப்போ காமிக்கிறது பார்த்தீங்கன்னா கிட்ஸ் செக்ஷன் மட்டும் காமிச்சிட்டு இருக்கேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஜிப்பு வருது, பேக் சைடு கேப்பும் வருது. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா குளிருக்கு அடக்கமாக இருக்கிற இந்த உள்ளன் மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ இந்த மாதிரி மெட்டீரியலும் கூட நமக்கு வந்துடுது. இது கடைசியாக சொல்கிறேன், அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். எந்த லொக்கேஷனில் இருக்குது, எந்த இடத்துல கடை இருக்குது, எந்த ஷாப் இருக்குது, என்னென்ன ஆஃபர் போயிட்டு இருக்குது கடைசியாக சொல்கிறேன். அப்படியே பார்த்துட்டே இருக்கேன். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா கலர்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா டேட்டி ஆகாது, அழுக்கப்படையாது. ஸோ இந்த மாதிரியான சூப்பரான ஃபிட்டிங்கான ஒரு ஹேண்டில் கொடுத்துருப்பாங்க. எல்லாத்துலேயுமே இருக்கும். இதில் கொஞ்சம் நல்லா டைட்டாக கொடுத்துருப்பாங்க. கலர் சாட்டிஸ்ஃபைடாக இருக்க மாதிரி இருக்கும். இதில் வந்து 6 கலர் வருது. இதில் ஒரு கலர் காமிச்சிட்டு இருக்கேன். அடுத்து காமிக்கிறோம் பாருங்க.
ப்ரோ, இதில் வந்து கிட்ஸ் மட்டுமா இப்படி எல்லாமே இருக்கா?
இந்த கிட்ஸு செக்ஷனும் இருக்குது, மென்ஸு செக்ஷனும் இருக்குது.
கிட்ஸில் என்னென்ன சைஸ் கிடைக்குது?
என்னங்க சார்?
கிட்ஸில் என்னென்ன சைஸ் கிடைக்கும் நம்ம அவைலபிள் சைஸ்?
கிட்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 0 சைஸ்லேருந்து நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. 0 சைஸ்லேருந்து சொட்டர் இருக்குது, குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும். 0 சைஸ்னு பார்த்தீங்கன்னா 0 to 38, 40 வரைக்கும் நம்மகிட்ட இருக்குது available. XL, XXL, XXL எல்லா சைஸும் இருக்குது. இந்த கிட்ஸ் செக்ஷன் மட்டும் இப்போ வாட்ச் பண்ணிக்கோங்க. கலரும் நல்லாயிருக்கும், சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். ரேட்டு அதில் பார்த்தீங்கன்னா ரேட்டு எங்கேயுமே கொடுக்காத ரேட்டு நம்ம கடையில் கொடுத்துட்ருக்கோம். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதில் பெஸ்ட் ஆஃபர் இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம அப்படியே பார்த்துட்டு இருங்க. கடைசியாக உங்களுக்கு என்ன ஆஃபர் சொல்கிறேன். ஒவ்வொரு கலரும் நல்லா சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும் உங்களுக்கு. லாங் லுக் அட்ராக்ஷனான ஒரு கலர் இருக்கும். ஃப்ரண்ட் அண்ட் பேக் லுக் இருக்கும். நீங்கள் லாங்கில் போகிறீங்க அப்படின்னா யார் போகிறாங்க யார் வராங்கன்ற எல்லா லுக்கும் உங்களுக்கு இதிலே இருக்கும். இது எல்லாமே சாட்டிஸ்ஃபைடு தான். ரெகுலராக வரக்கூடிய ஜிப்பு, ஸோ பாக்கெட்டு எல்லாமே வந்துடும். மொபைல் வைக்கணும்னா பாக்கெட்டில் வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஆஃபர் எல்லாமே இருக்குது இந்த ஷோட்டரில். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகிறோம். அது சைஸ் அதிகமாக இருக்கும். சைஸ் அதிகமாக இருக்கும்போது யங்ஸ் கொஞ்சம் ஒரு 14 வயசு 15 வயசு போடுறாங்க அப்படின்னா அவங்க கொஞ்சம் கலர்ஃபுல்லாக யூஸ் பண்ணுவாங்க. டாட் வச்ச மாதிரி, புள்ளி வச்ச மாதிரி, ஃப்ளவர் போட்ட மாதிரி. ஸோ இது வந்து சாம்பிள் மட்டும்தான். இதில் நிறைய கலெக்ஷன் இருக்குது நம்மக்கிட்ட. ஸோ எல்லாமே ஹை லுக்கான குவாலிட்டி, எல்லாமே சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். நேராக வந்தீங்கன்னா அந்த ஃபீல் இருக்கும் உங்களுக்கு. ஸோ வீநெக்கில் ஷொட்டர் பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பராக இருக்கும். வீநெக் ஷொட்டர்னா ஓரளவுக்கு வந்து காலில் இது மாதிரி கேப் வச்சு போடாதவங்க இது மாதிரி போடுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஷொட்டரும் சூப்பராக இருக்கும். கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஜீன் போட்டிங்கன்னா கீழே ஃபிட்டாக இருக்கும். ஒரு ஒரு ஹேர் கூட உள்ளே போகாது, அந்த மாதிரி குவாலிட்டியில் இருக்கும். ஜிப்பு வந்து சாட்டிஸ்ஃபைடான ஜிப்பு. நீங்கள் எப்போ எத்தனை முறை போட்டாலும் சரி இந்த ஜிப்பு டேமேஜே ஆகாது. அந்த மாதிரியான ஜிப்பு குவாலிட்டியாக இருக்கும், ஹை லுக்காக இருக்கும். செக் பண்ணி தான் நம்ம வாங்கிட்டு வரோம். எங்கே போனாலும் செக் பண்ணி வாங்கிட்டு வரோம். குவாலிட்டி தான் நமக்கு ஃபஸ்ட்டு. ஏன்னா வந்து கஸ்டமர் ஃபீட்பேக் எப்படி இருக்கணும் அப்படின்னா நல்லாவே இருக்கணும். எங்களுக்கு பொறுத்த வரைக்கும் கஸ்டமர் தான் எங்களுடைய தெய்வம், அது வாடிக்கையாளர்களே எங்களோட தெய்வம் அப்படின்ற மாதிரி நம்ம ஒரு குறிக்கோளாக வச்சுட்டு இருக்கோம். இது எல்லா சைஸும் இருக்குது. இது சாம்பிள் மட்டும்தான், நிறைய கலெக்ஷன் இருக்குது. பார்த்தீங்கன்னா ஹைலைட்டான லாங் லுக்கு எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு ஷொட்டர் இருக்குது நம்மக்கிட்ட. இந்த ஷொட்டர் பார்த்தீங்கன்னா முன்னாடியே பாக்கெட் வரும். மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா சைடில் பாக்கெட் வரும், இது முன்னாடியே வரும். ஸோ ஹை லுக்காக போடுறோம் அப்படின்னா இந்த மாதிரி பேட்டர்னில் போடலாம். ஸோ கொஞ்சம் ஃபேன்சியாக இருக்க மாதிரி அப்படின்னா இந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ தெரியும் உங்களுக்கு, ஒன் டைம் யூஸ் பண்ணி பார்த்தவங்களுக்கு தெரியும். ஸோ வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், வாங்கி பாருங்கள். எல்லாமே சாட்டிஸ்ஃபைடான கிளாத்து நம்மக்கிட்ட இருக்குது.